மக்களே வணக்கம். மதுரை டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்லேருந்து வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. tikkam fabrics எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை விளக்குத்தூண் நாச்சியாஸ்லாம் தாண்டி நேராக வந்தீங்கன்னா ஏகேஎம்எஸ் அந்த நௌபத் கானா ஸ்ட்ரீட் வரும். அந்த சந்தில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் tikkam fabrics லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஹோல்சேல் டீலர் தான் இவங்க. A to Z all branded கலெக்ஷன்ஸை ரொம்ப சீப்பான டீலர் ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் ஒன் சூப்பர் செல்லர் தான் இவங்க. ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப்கமிங் தீபாவளி கலெக்ஷன்ஸ் என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸாக இந்த வீடியோவில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இப்போ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம வீடியோல ஃபர்ஸ்டா பாக்குறது ரொம்ப அழகான ஒரு கிரேப் கலெக்ஷன் தான். இது என்ன crepe G?
Turkey crepe
Turkey crepe. Super. என்ன ரேட்ல கொடுக்குறீங்க?
two fifty
Two fifty. இதுல எத்தனை டிசைன்ஸ் கிடைக்கும்? வெரைட்டிஸ் எவ்வளோ கிடைக்கும்?
பத்து பதினஞ்சு டிசைன் வரும்.
பத்து பதினஞ்சு. இது வந்து ஒரு ஒரு பீஸ் வச்சிருக்கோமோ நம்ம டிசைனுக்கு?
ஆ, ஒரு சாம்பிள் பீஸ்
ஒரு ஒரு சாம்பிள் பீஸ். இது வந்து பார்டர்லெஸ்ஸாக இருக்குது, இது பார்டரா இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதே சேம் கலர் பார்டர், இது கான்ட்ராஸ்ட் பார்டருங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க ஜி, பார்த்துருவோம்.
with blouse
with blouse செம்ம சூப்பராக இருக்கேங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா digital three D print work வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, அழகா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்பவும் உங்களுக்கு வந்து இதாக இல்லைங்க, உங்களுக்கு ரொம்ப வள வள கொல கொலன்னுலாம் இல்லை, நல்லாவே சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பிராசோ ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ரேட்டுக்கு இப்போ தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் அது. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பர் சாஃப்டி சில்க் சாரி வந்தாச்சு. ஸோ நம்ம இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி பிரைஸ்ல எனக்கு தெரிஞ்சு நீங்க சாஃப்ட் சில்க் ஐட்டம்ஸ் கொடுக்குறீங்க. இது என்ன பிரைஸ் வருது?
four thirty five
Four thirty five, நானூத்தி முப்பத்தஞ்சு. ஸோ இது அப்கிரேடட் டிசைன்ங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா காப்பரா G?
full copper border copper.
Full copper. ஓ செமங்க. இங்க பாருங்க, குஞ்சம் ஒர்க்லாம் சூப்பரா இருக்கு. அண்ட் டிசைனுமே ரொம்பவே அழகா இருக்கு, செம்மையா இருக்குங்க. ஒரு ஹை குவாலிட்டி சாரி மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி கலர்
புட்டா டிசைன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப அழகான புட்டா டிசைன்ஸ், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா குஞ்சம் ஒர்க்கு. உங்களுக்கு வந்து இப்போ ஐப்பசி மாசம் வந்தாச்சு. ஸோ கல்யாண ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் எடுப்பீங்க, உங்களுக்கு வச்சு கொடுத்துக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான டிசைன்ஸா இருக்குது. அதே மாதிரி இதுல எதுலையுமே எந்த புட்டாலையுமே உருவமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸாக சூப்பர் குவாலிட்டியில கொடுக்குறாங்க. சூப்பர் சாஃப்டி ஐட்டம் செம்ம அழகா இருக்கு, பாக்குறதுக்கே செம்ம லுக்கா சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதுல வந்து கோல்டன், காப்பர், ஆன்டிக் எல்லா ஜரி ஒர்க்குமே இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு, குஞ்சம் ஒர்க் போட்டிருக்காங்க. ஜி இது ரேட் என்ன ஜி?
ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஐநூத்தி நாற்பத்தஞ்சு. என்னங்க இது எண்ணூறுவா தொள்ளாயிரம் ரூபால சொல்லுவாங்க, ஐநூத்தி நாற்பத்தஞ்சு தானா?
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்.
பரவாயில்லையே, சூப்பர் ரேட்டு. இங்க பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு பிங்க் ஜரி ஷேட் கிடைக்குது பாருங்களேன். அது blue with pink zari shade மாதிரி செம சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே அழகா இருக்கு. எல்லா கலர்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ். இதுல வந்து டிசைன்ஸ் வேற கிடைக்குதுங்களா?
டிசைன் வேறு வந்துடும்.
எவ்வளவு டிசைன்ஸ் வச்சிருக்கீங்க இந்த பேட்டர்ன்ல?
அஞ்சு ஆறு டிசைன் வரும்.
அஞ்சாறு டிசைன். ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. இங்க இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம வீடியோக்காக சில சாம்பிள் ஐட்டம்ஸ் மட்டும் நம்மளுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. இது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கடையை வந்து டேரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கொரியர்ல நீங்க கேட்டீங்கன்னா அனுப்பி விட்டுருவாங்க. சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்க கூட இந்த சாரீஸ் எல்லாம் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாங்க. பட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டேரக்டா வந்து தான் எடுக்க முடியும்.
வீடியோவில் சொல்கிற ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அழகான ஸ்டோன் ஒர்க் விசிறி மடிப்பு கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் சில்க் கலெக்ஷன். ரொம்ப அழகழகான colours and designs. Swarovski stone work பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான எம்போஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வெரைட்டிஸ் நிறைய கிடைக்குது, கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்குதுங்க. எல்லாமே சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜரிலையும் இது வந்து அவைலபிள் இருக்கு. கோல்டு, காப்பர், ப்ளூ, கிரீன், ஆன்டிக்னு எல்லா கலெக்ஷனும் இதில் உங்களுக்கு வருது. இது என்ன saree collection Ji?
Cup Kubera silk
Kubera silk collection. So பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்தோன்னே அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இருக்குது.
யூனிஃபார்ம்.
யூனிஃபார்மும் இருக்கு. ஓகே, எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ம் ஆமாம்,
இங்கே பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் இந்த மாதிரி வேற ஒரு டிசைன் ஓப்பன் பண்ணோம்னு நினைக்கிறேன். சேம் இதே கலரு. இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாம் ஒரு க்ரீன் காம்போல ரொம்ப அழகான ஒரு பல்லு அண்ட் எம்போஸ் இருக்கு. கீழே பார்த்தீங்களா பார்டர் தான் இதில் ஹைலைட்டே. ஃபுல்லாக வந்து மயில் போட்டிருக்குங்க. அதாவது மயில் தோகை போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு பார்டரை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு நியூ லான்ச் பேட்டர்ன் தான் இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ், டிசைன்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது என்ன ரேட் வருது?
Six eighty.
Six eighty. Okay, unique checked collection தான் அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த செக்டு கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பெரியவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு, இல்லை நீங்கள் ஷாப் வச்சிருந்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வித்தியாசமாக கட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் கொண்டு போய் வச்சீங்கன்னா எல்லா பீஸுமே வித்துரும். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கூட கேரண்டி கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் யூனிக் அண்ட் வித்தியாசமான டிசைன், பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன் இது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். அண்ட் பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பார்டரா காஞ்சி பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ செட்டிநாடு சாரீஸ் செக்குடு கலெக்ஷன்ல அந்த ஹெவி பார்டர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இதுவும் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, லுக்கு வேற லெவல்ல இருக்கு. உண்மையிலே வந்து அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் தான் சொல்லணும். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. சாரீ ஓப்பன் பீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் கூட நான் ஓப்பன் பண்ண சொல்றேன். லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. ரேட் எவ்வளோ வருது?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது, நைன் ஃபிஃப்டி ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. ஸோ வந்து உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு யூனிக் ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷனாக அது இருக்கும். ஸோ தீபாவளிக்கு பட்டா காமிச்சிட்டு இருக்கீங்க, எல்லாமே பட்டு தான் ட்ரெண்டுன்றாங்க. வேற என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா tikkam fabrics இந்த மாதிரி சூப்பரான ஃபாயில் பிரிண்டட் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வெயிட்லெஸ் சிக்ஸ்டி கிராம் சாஃப்ட் குவாலிட்டியில இருக்குதுங்க.
உட்காருங்க.
ஸோ இந்த வெயிட்லெஸ் சிக்ஸ்டி கிராம் சாஃப்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீஸ் வித் வந்து ஹெவி டிசைனர் பிளவுஸோட வருது. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு, உங்களுக்கு வந்து கட் ஒர்க் இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட் ரொம்ப அழகா இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து மல்டி கலர்ல ஃபாயில் பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது அந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டியும். இதோட கேட்லாக் பாருங்க, இந்த மாதிரி தான் வேற லெவல்ல இருக்கும். நீங்க வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழகான கலர் கலெக்ஷன்ஸோட இது இருக்கு. இதுல வேற எதுவும் டிசைன்ஸ் கிடைக்குமா?
நாலஞ்சு டிசைன் இருக்குது. இப்போ எடுக்கல டிசைன்.
நாலஞ்சு டிசைன் இருக்கு. இதோட விலை எவ்வளவு?
ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
ஐநூத்தி நாற்பத்தஞ்சு. வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தாங்க இதோட ப்ரைஸ்.
டிஜிட்டல் சாஃப்டி சில்க் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. Three D digital printed work இருக்கக்கூடிய ஒரு அழகான சாஃப்டி கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் ஸ்டைலிஷாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன். இது வந்து செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது மக்களே. ஸோ வேற லெவல் கலெக்ஷனாக இருக்குது. அண்ட் கலர்ஸும் சரி, அதில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்கும் சரி, டிசைன்ஸும் சரி, இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலாக எல்லார் மனசையும் கவர்ந்த ஒரு சாரீ, கவர்ந்துட்டு இருக்க ஒரு சாரீ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் வந்து ஒரு பீஸ் ஓப்பன் நம்மளுக்காக பண்ணி காமிப்பாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான கலர் காம்போஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் கலர் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ப்ளூ அண்ட் லாவெண்டர் ஷேட்ல பிங்க்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் பல்லு வந்து ரொம்ப அழகா போட்டு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனா இருக்கு. இது ஹோல்சேலுக்கு இந்த சேலையோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய், செவன் செவன்டி ஃபைவ். ரீட்டைலுக்கு அப்படின்னா நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாங்க. பட் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஃபர் ஆகும் கண்டிப்பா. ஸோ வேற ப்ரைஸ் வரும் உங்களுக்கு. அதுவே நீங்க செட் டு செட் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே கம்மியான ப்ரைஸ்ல கொடுப்பாங்க. சித்தார்த் பிராண்டட் கலெக்ஷன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சில்கி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, கேட்லாக் ரொம்ப அழகா இருக்கும், யூனிக்கான ஒரு கலெக்ஷன். ஸோ டிஃப்ரெண்ட் ஷேட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் ஹீரோயின்ஸ்லாம் இந்த மாதிரி தான் வந்து கட்டியிருப்பாங்க. இந்த சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டுன்னு ஒரு பாட்டு வரலாம். அதுல கூட இந்த மாதிரி நான் பார்த்த மாதிரி ஏதோ ஒரு ஞாபகம். நிறைய ஃபிலிம்ஸ்ல இந்த மாதிரியான சாரீஸ் வந்து பார்த்துருப்பீங்க மக்களே. ஸோ அந்த டைப் தான் இப்போ மறுபடியும் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க இதோட ப்ரைஸ்.
ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். ம்
இதுல வந்து கலர் சார்ட்ஸ் வேற இருக்குதுங்களா, இல்ல டிசைன்ஸ் எதுவும் மாறுதா?
இதே கலர் சார்ட் டிசைன் சித்தார்த்தில் பத்து பதினஞ்சு கேட்லாக் வரும்.
ஓகே Okay super. Siddharth பிராண்ட்ல நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க சித்தார்த் மட்டும் கிடையாதுங்க, லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பிராண்ட் இருக்கு, சுபாஷ்.
சுபாஷ்,
ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிராண்ட் வச்சிருக்கீங்க இல்லைங்களா? என்னென்ன பிராண்ட் அப்படியே சொல்லுங்களேன்.
லக்ஷ்மிபதி, விபுல், விஷால், சித்தார்த், ஸ்ரீயான்ஸ்,
விஷால், விபுல், சுபாஷ், அப்புறம் ஓ நிறைய பிராண்ட்ஸ் வந்து இங்க இருக்குதுங்க. ஸோ என்ன பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நியூ அப்கிரேடட் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிக்கம் ஃபேப்ரிக்ஸை தாராளமா வந்து ரீச் பண்ணலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனா இருக்கு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல இருக்கு. இது என்ன துணி?
சைனிங்.
ஷைனிங் சில்கி சாஃப்டி டைப் இல்லைங்களா?
ம் கிரேப் மாதிரி.
ஓகே, என்ன விலை இது?
ம் கிரேப் டைப்பில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. சாஃப்ட் வெயிட்ல சிக்ஸ்டி கிராம் பூனம் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு வருது?
த்ரீ டென்.
த்ரீ டென், முந்நூற்றி பத்து ரூபா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் கிடைக்குதுங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஐட்டம்ல ஒரு ரெண்டு மூணு பீஸ் நம்மளுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து பார்டர் கலெக்ஷன், ஒரே பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு செட் கலெக்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீ கலெக்ஷன். ரொம்ப அழகான ஒரு வித்தியாசமான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடுது. பார்டர்லெஸ்ல பூனம்ல ஒரு நியூ ட்ரெண்டி டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா மத்தாப்பு சேலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புஸ்வானாலாம் வரும் இல்லைங்களா, அதுல வர்ற அந்த கிராக்கர்ஸ், அந்த கிராக்கர்ஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதனால இதை வந்து புஸ்வான சேலைன்னு சொல்றாங்க.
பதினஞ்சு டிசைன் வரும்.
பதினஞ்சு டிசைன்.
பதினஞ்சு டிசைன் வரும்.
இது பாருங்க, அப்படியே வந்து நம்ம கம்பி மத்தா பத்த வச்சா எப்படி பொறி வரும் அந்த மாதிரி தான் இருக்கு இந்த டிசைன். இதுவும் ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான் நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
ஸ்ரீஜி பிராண்டு.
ஸ்ரீஜி பிராண்ட். ஓகே, ஸோ நம்ம சொன்ன மாதிரி பிராண்டட் தாங்க. கீழே பாருங்களேன், பார்டர் டிசைன் வேற லெவல்ல இருக்கு. அண்ட் ஃபுல்லாவே வந்து ரொம்ப அழகான பிரிண்டட் ஒர்க் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாட்டின் ஸ்ட்ரைப்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். துணி தொட்டு பாத்தீங்கன்னா அப்படியே விழுந்துருவீங்க, அந்த மாதிரி சூப்பரான ஒரு துணியா இருக்கு. செம்மையா இருக்கு தொட்டு பார்க்கும்போது. கட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கும்.
ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே டைப் தான் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து சாட்டின் பார்டர்ஸ் ஆல் ஓவர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த சாட்டின் ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலை பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் அண்ட் கொஞ்சம் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. கலர்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது. வெரைட்டிஸும் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் தான். அதில் இந்த ரெண்டு பீஸ் தான் சூப்பராக இருக்குது. ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, அப்படியே லைட்டாக பார்த்துடலாம். கிரே கலரில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சம் ஒர்க், ரொம்ப அழகான ஒரு குஞ்சம் ஒர்க்காக இருக்குது. இதோட விலை எவ்வளோ?
ஐநூற்றி பத்து ரூபா.
ஐநூற்றி பத்து, five ten rupees. So Sreeja brand collection இது நல்லா இருக்கும் இதெல்லாம் கட்டுறதுக்கு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தாங்க, துணியை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தா விழுந்துருவீங்க, அப்படி ஒரு துணி, வேற லெவலில் இருக்குது துணி. ப்ளவுஸ் வந்து பாடி கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சி இல்லாமல் தீபாவளி எப்படி, தீபாவளி இல்லாமல் ஃபேன்சி சேலை எப்படி அப்படின்ற மாதிரி ரெண்டுக்குமே ஒரு பயங்கர கனெக்ஷன் இருக்கும் எப்போதுமே. ஸோ உங்களுக்காக சிக்ஸ்டி கிராம் வெயிட்லெஸ் குவாலிட்டியில் ஃபேன்சி கலெக்ஷன் வந்தாச்சு. இது சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் தான். ஃபுல்லாக கொஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்பில்ட்டாக உங்களுக்கு சாஃப்ட் பூனம் சிக்ஸ்டி கிராமில் இந்த சுரஸ்கி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் இருக்குது இந்த ஒர்க்கு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் பிரிண்டட் பேட்டர்னில் வேணுனாலும் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான பேட்டர்னில் ரெயின்போ பேட்டர்னில் வேணுனாலும் இருக்குது, இல்லை இந்த மாதிரியான பேட்டர்னில் வேணுனாலும் உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக இந்த கியூப் டிசைன்ஸில் வேணும் அப்படின்னாலும் இருக்குங்க. இதில் வந்து ஒரு பீஸ் இப்போது ஓப்பன் பண்ணி நான் காமிக்க சொல்கிறேன். ஒவ்வொரு டிசைன்லையும் நீங்கள் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு வீடியோவில். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்டார்டிங் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து சேலை கிடைக்குதுங்க. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு கிடைக்குது. இதோட விலை எவ்வளோ?
ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒர்க்கை பொறுத்து. ஸோ இது வந்து ஃபைவ் தௌசண்ட் ஸ்டோன் இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த சுரஸ்கி ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. ஒரு ஓப்பன் பீஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலேருந்து இந்த கலெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான ஒரு ஸ்டோன் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிளிட்டர் ஒர்க்குங்க, ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது, இதில் கிளிட்டர் ஒர்க்கும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் கலெக்ஷன் கலர். கட்டினீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் லுக், அப்படியே வேற லெவலில் அடிச்சு தூக்கிடும். இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு பீஸ் கூட ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்கிறேன். அதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க அந்த டிசைனில். இப்போ இன்னொரு பேட்டர்னில் ஒரு டிசைன் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னொரு ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஸோ நம்மளுக்கு ஃப்ளோரல் வேணாம், வித்தியாசமாக ஒரு வந்து ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சேலை வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ரெயின்போ டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. வெயிட்டில் சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டி தான். ஸோ அதனால உங்களுக்கு வியர் பண்ணுறது சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிட்டர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பாடி இருக்கு. சாஃப்டி சில்கி ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக புட்டா வருதுங்க. தௌசண்ட் புட்டா ஒர்க் சாஃப்டி சில்கி ஐட்டம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஷோரூம் போய் எடுத்தோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லக்கூடிய பீஸ். ஏன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க. அந்த பார்டர் ஸ்டைல், பல்லு லுக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக ராயல் லுக்காக இருக்கும். அதனால இந்த சேலை எப்போதுமே கொஞ்சம் விலை கூட தான் சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் நம்மகிட்ட என்ன?
இதில் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா
தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஹோல்சேல் ப்ரைஸுங்களா?
Wholesale price.
So nine seventy ஃபைவ்க்கு நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இன்னொரு வெரைட்டி எடுத்தால் வேறு ரேட்டு வரும்.
ஓ, அது கம்மியா கூடவா?
கம்மி கம்மி அது கம்மி.
இதை விட கம்மியான ப்ரைஸில் வேணாலும் இதே வெரைட்டியில் கிடைக்குது மக்களே. ஸோ நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
கலர் ரேஞ்ச் வித்தியாசமாக இருக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டு.
கலர்ஸ் எல்லாமே வித்தியாசம். டார்க் டஸ்டி லைட் எல்லா கலர்ஸும் வந்துருங்களா?
கான்ட்ராஸ்ட்டு கான்ட்ராஸ்ட் எல்லாமே.
இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. அந்த ஒரு கிளிட்டர் ஒர்க்கோட ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. நீங்கள் பாருங்க, பக்கத்தில் கூட உங்களுக்கு நான் ஜூம் இன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக வந்து சேலை ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அந்த கிளிட்டரிங் எஃபெக்டை கொடுக்குது. ஸ்பெஷல் லினன் காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் அண்ட் பிராண்டட்லேயே உங்களுக்கு பிராண்டட் கிளாத்லேயே வந்து ரேட்டு கம்மியாக வேணாலும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான linen digital printed cotton collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Silver border and colour border, உங்களுக்கு கோல்டு ஆன்டிக் என்ன பார்டர் வேணுமோ எல்லாமே லினனில் கிடைக்குங்க. லினன் ஸ்பெஷல் ஷாப் அப்படின்னு கூட டிக்கமாக சொல்லலாம். இது விலை எவ்வளோ வருது?
Four seventy five.
நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கிடச்சிட்டு இருக்கு இந்த ஸ்பெஷல் கலெக்ஷன். ஸோ டிசைன் பாருங்க, கலர் பாருங்க, செம சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்கு பாருங்க. வேற லெவல் கலெக்ஷனாக இருக்கும். அது கொஞ்சம் ஒர்க் வச்சு ரொம்ப அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கே. Twenty twenty three special Dola silk collection பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல எவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குதுங்க?
பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்குது டோலாவே.
பதினஞ்சு வெரைட்டி. ஓகே, சூப்பர். எல்லாமே பிராண்டட் தானே?
எல்லாம் பிராண்டட். எல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது இப்போ எல்லாம்.
எல்லாமே ஓகே ஓகே சூப்பர். நம்மளால எல்லா சேலையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, ஏன்னா சில ஐட்டம்லாம் மடி போகிறது கஷ்டம். அண்ட் தீபாவளி க்ரௌடு இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் வந்து ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. கோல்டன், காப்பர், ஆன்டிக்னு இது எல்லா பார்டர்ஸும் இருக்கும். இதுலேயே கலர் பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் இருக்குங்களா?
ஆமாம், எல்லா டிசைன் இருக்குது கலந்து.
எல்லா டிசைனும் இருக்கும். ஓகே, ஸோ எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. Special Dola silk collection wear பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கும். அதான் இந்த டோலாவோட ஸ்பெஷாலிட்டி.
இது மட்டும் இல்லாமல் இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. ரோல் பூனம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் ஹெவி குவாலிட்டியில் இருக்கக்கூடியது எல்லாமே டூ சிக்ஸ்டி ப்ளஸ் ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது போக A to Z all saree collections இருக்குது. ரீட்டைல் வேணால் நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்கணும்னா கடையில் டேரெக்டாக வந்து எடுக்கணும். ஹோல்சேலில் த்ரீ தௌசண்ட் ப்ளஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் கொடுத்துருவாங்க. நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் ட்ரஸ்டட் வெரிஃபைட் செல்லர் தான் tikkam fabrics. அண்ட் நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், இல்லை இதவே சூப்பராக கொடுத்தா நல்லாயிருக்கும், அந்த மாதிரியான சஜஷன்ஸும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு கிரேசி தமிழச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.